ஹம்பி கோவில்களைப் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். ஹம்பி கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஒரு தொல்பொருள் நகரம் ஆகும். இது விஜயநகர பேரரசின் தலைநகரமாக இருந்ததற்காக மிகவும் பிரபலமானது. பதினான்காம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட இந்த நகரம் அதன் கோயில்கள், அரண்மனைகள், கலை சிற்பங்கள் மற்றும் பொருட்காட்சிகளால் உலக புகழ் பெற்றது. ஹம்பி கோயில்கள் தமிழர்களின் மத மற்றும் கலாச்சார வரலாற்றுடன் கூடிய முக்கிய பங்களிப்பை கொண்டுள்ளன. ஒன்று. விருப்பாக்ஷ கோயில். ஹம்பியின் மிக பழமையான கோயிலான விருப்பாக்ஷ கோயில் சிவபெருமான் மீது அர்ப்பணிக்கப்பட்டது. இக்கோயிலின் வரலாறு ஏழாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது. ஆனால் விஜயநகர பேரரசர் காலத்தில் ஹம்பியில் பல விரிவாக்கங்கள் செய்யப்பட்டன. இந்த கோயிலின் மிக பிரபலமான அம்சம் அதன் ஐம்பது மீட்டர் உயரமான முக்கிய கோபுரம் ஆகும். இது தென்காசி கோபுரத்தின் வடிவமைப்பை ஒத்திருக்கிறது. கோயிலில் உள்ள சில சிற்பங்கள் மற்றும் கட்டிடக்கலையில் தமிழ் பாணி தெளிவாக தெரிகிறது. இரண்டு. வித்யா சிருஷ்டி மற்றும் புத்திசாலித்தனமான கட்டமைப்புகள். வித்தலா கோயில் ஹம்பியின் மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாகும். இது சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட கல் தேர், குறும்பா தேர் மற்றும் இசை வீணை தூண்களைக் கொண்டுள்ளது. இந்த கோயிலில் உள்ள ரங்க மண்டபம், நடன அரங்கம் தமிழ்நாட்டின் திராவிடக் கோயில்களின் கட்டிடக்கலை பாணியை பின்பற்றுகிறது. ஒவ்வொரு தூணும் தனித்தன்மையான இசை ஒலியை கொடுக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பார்வையாளர்களை அதிசயத்தில் ஆழ்த்துகிறது.